வணக்கம், வந்தன, நமஸ்தே, நமஸ்காரம், everyone. Good morning, have a nice day, happy Monday. Welcome to my channel Swiss Diana Yaso சேனலை பார்க்க வந்து உங்களை அன்போடு வரவேற்கிறேன் மக்களே. வெளியே நல்ல மழை. இந்த மழையோடு சேர்த்து நான் உங்களை வந்து ஒரு குட்டி vlog கூட்டிட்டு போக போறேன். வாங்க போவோம். சதக் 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 சதக். ஆஹா, லொக் ஆயிடுச்சு. திறப்பு வருது இல்லை, வந்துருச்சு. ஓகே, ஓ my God, இங்க பாருங்க. டே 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 இருடா வாரேன் இருடா வாரேன். வந்து சாப்பாடு வைக்கிறோம், போட்ட சாப்பாடை சாப்பிடு ஃபர்ஸ்ட்டுக்கு. இந்த மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப நன்றி. அம்மா வலிக்கிட்டா. நாம ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப்புக்கு போவோமே. இதான் நான் நடக்கும் சாலை சாலை சாலை. பூக்கள் அழகாக பூத்து கிடக்காங்க. என் ஃபேவரட் பிளேஸ் வீடு இந்த வீடு. நம்மளோட ஊரில் இருக்கிற செம்பருத்தி பூ மாதிரி ஒரு பூ, ஆனால் இதுவும் செம்பருத்தி தான். இன்ஸ்டாவில் ஷேர் பண்ண வீடியோ ஒன்றில் வந்து வாழை மரம் தெரிஞ்சிருக்கு போல். ஸோ அப்போ வந்து வாழை மரத்தை காட்ட சொன்னாங்க. அது நம்ம வீட்டு கார்டனில் இருக்கிற வாழை மரம் இல்லை, கொஞ்சம் பக்கத்து வீடு வாடு, பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு கார்டன். பார்த்தீங்களா? எனக்கும் சரியான ஆசை, ரொம்ப ஆசை. அப்போ அவங்கள்ட்ட கேட்டு நான் வீடியோ பண்ணுறதுக்கு கேட்டிருந்தேன்னா அப்போ அவங்க சரி ஓகே வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனிவே அந்த வாழை மரத்தோட்டம் அழகாக தெரியுது பாருங்க. சரி சரி, எனக்கு பஸ் வந்துடும். இப்போ இந்த பஸ்ஸை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இங்கே வந்து கார்டு அடிக்கணும், காசு எடுத்து டிக்கெட் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து பஸ்ஸில் போகலாம். ஸோ இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். அடுத்த பஸ்ஸு தான் எடுக்கணும். இந்த பஸ்ஸெல்லாம் எத்தனை மணிக்கு வருது போகுது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து இங்கே சேட் போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து நேரம் பன்னெண்டு பதினாறு, சரியா பன்னெண்டு பத்தொம்போதுக்கு எனக்கு பஸ் வரும். நேரம் பார்த்தீங்களா, பன்னெண்டு பத்தொம்போது கரெக்டாக அதே டைமுக்கு பஸ் வந்துடுச்சு. அங்கே ட்ரெயின் போகுது. நம்மளோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் பானோஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்என் புரூக்கே பானோஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு ஸ்டேஷன், பஸ் ஸ்டேஷன், பஸ் வர்ற இடம், ட்ரெயின் வர்ற இடம். போத்தீஸ் அந்த மாதிரி கேஎன்எஸ் லக்ஷ்மி தமிழ்.
Gütsch.
இந்த தமிழ் கடையே தெரியாதவங்க இருக்க முடியாது. இந்த ஏரியாவோட பேர் வந்து பாசல் ஸ்ட்ராசே, பாசல் ஸ்ட்ராசேஸ் இன்டர்நேஷ்னல் ஏரியா. லுசர்ன் சிட்டிக்கு வந்துட்டோம். நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு வர்ற சின்ன பாலம் இது பாலம். அந்த சைடெல்லாம் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருப்பேன், காட்டியிருப்பேன். தண்ணி பாருங்க எப்படி அடிச்சுட்டு வருது. இது ஒரு குட்டி பாலம், குட்டி பாலம். இந்த பாலத்தோட பெரிய பகுதி அந்த பக்கம் இருக்கு. இப்படியே பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா வந்தாச்சு இருக்கு அதுக்குள்ள வூட் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி பேர், மரப்பாலம். ரைட், இங்கன்னு பார்த்தா இது ரொம்ப அழகாக தெரியும், அழகா இருக்கும். Wow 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 wow, so நைஸ்ல, ரொம்ப அழகுதானே, ரொம்ப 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 அழகுதானே. இந்த அழகான காட்சியெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல கழிவறை, அப்புறம் அழகா இங்கெல்லாம் இருந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. இந்த ஏரியா அப்படியே வந்து restaurant area. This is also restaurant area. ஆங்காங்கே இந்த மாதிரி கட்டுகள் எல்லாம் வச்சு நீர் பந்தல் போட்டு வச்சிருக்கிறாங்க. தேவையானவங்க தண்ணியை குடிக்க வேண்டியதா, தண்ணி குடிக்கலாம். இது நீங்கள் இந்த காட்சியை பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பக்கம் வந்தேன். நான் இது நான் வழமையாக போகிற சர்ச். இந்த பக்கம் அப்படியே திரும்பினோன்னு சொன்னால் இந்த பக்கமும் ஒரு பாலம், அதோடு சேர்த்து நிறைய ஆட்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த காட்சி ரொம்ப அழகுதானே. மரப்பாலம். நான் வந்து இங்கே ஒரு வேலையாக வந்திருக்கிறேன். இதுக்குள்ள வந்திருக்கோம். இப்போ tea time. ம் மசிதோனியா. ஓகேயா, ரொம்ப அழகா இருக்கு. ஸ்டாண்ட். Oh my God, நூறு ஃப்ராங்க், ஒரு காசு முப்பத்தி ஏழாயிரம் அப்படி வரும். நாற்பத்தி நாலு ஃப்ராங்கன். அப்போ shopping centre, Manora shopping centre. This is a Manora. This is a Manora. இது ஒரு பெரிய ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட், ஹைனிக் ரெஸ்டாரண்ட், ஹைனிக் ரெஸ்டாரண்ட் லுசான். அப்புறம் இங்கே வந்து இந்த சாக்லேட், விதவிதமான சாக்லேட் எல்லாம் இருக்குது. ரசித்து ருசித்து சாப்பிட்டு வாங்கலாம். இந்த பாருங்க, coming soon Lindt chocolate factory, chocolate shop ஒன்று வேற போகுது. இதுக்கு முன்னாடி இதில் வந்து தோசன் பாக் அப்படின்னு சொல்லி ஒரு ஷூ கடை இருந்தது. This is a very rich area, international rich area. இந்த டூரிஸ்ட் வண்டி வந்தாலும் இந்த இடத்துல தான் நிப்பாட்டி வைப்பாங்க. இந்த இடத்துல இருந்து தான் மற்ற மற்ற இடங்களுக்கு எல்லாருமே சுற்றி பார்க்க போகணும். அவங்களோட டைம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல திரும்பவும் வந்து செட் ஆகுவாங்க. Rolex showroom. So yeah, அழகான பிளேஸ். நிறைய பேர் வருவாங்க, இந்த இந்தியன்ஸ், நிறைய டூரிஸ்ட் ஆட்கள் வருவாங்க. ஜூனியர்ஸ் பார், நாங்கள் வளமையாக டீ குடிக்க போகிற ரெஸ்டாரண்ட். அப்படி வந்தோம் அப்படின்னா இந்த ஏரியாவில் இருக்குதே, ஆஹா, இதை விட வேற சொர்க்கம் எங்கேயுமே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு அழகான பிளேஸ் இந்த பிளேஸ். இப்படியே வந்து இப்படி வந்து இப்படி வந்து இங்கே இப்படியே வந்தோம்னா அப்புறமா இந்த இடம் அப்படியே தெரியுது. அந்த பாருங்க, பாலங்கள், நிறைய கொடிகள் எல்லாம் எல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. அழகா இருக்கு. ம் ஏன்னா இங்கே வந்து ஒரு லுசன் ஃபெஸ்டிவல் ஒன்று நடக்குது, அதனால அழகா எல்லாமே செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த ஏரியாவில் வந்து நிறைய சாப்பாட்டு கடைகள் வச்சிருக்கிறாங்க, மியூசிக்கலும் இருக்குது. இது ஏன் இங்கே இருக்குது அப்படின்னு தெரியுமா? யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க பார்ப்பலாம். அந்த இருக்குது வுட் பிரிட்ஜ். காலையில் வர்றப்ப வந்து மழையா இருந்துச்சு. இப்போ பாருங்க, மழை இல்லை, ஆனாலும் வானமெல்லாம் இருண்ட மாதிரி தான் இருக்குது. So this is a Luzern city. அந்த தெரியுது பாருங்க, அது வந்து ரயில்வே ஸ்டேஷன். அப்படியே இப்படியே இப்படி இப்படியே வந்தோம் அப்படின்னு சொன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த சர்ச் தெரியும். இந்த வுட் பிரிட்ஜ் இருக்குது, நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது. அப்படியே வந்தோம்னா இங்கேயும் நிறைய restaurant, very rich area and Rolex எல்லாம் இருக்குது, மணிக்கூடுகள் வாங்கலாம். அப்புறம் அப்படி வந்தோம் அப்படின்னு சொன்னால் திரும்பவும் இந்த பாருங்க ஆறு சர்ச் இருக்குது, கப்பல். இந்த கப்பலில் வந்து நாம் பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து டிக்கெட் எடுத்துட்டு இதில் வந்து உட்காந்துட்டு இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. ரொம்ப அழகான பிரதேசம், அழகு அழகு, அப்படி ஒரு அழகு. உங்களுக்கு காட்டுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அங்கே பாருங்க, அப்படியே வந்து என்ட்ரன்ஸ் ஆகிறீங்க, நிறைய பஸ் இருக்குது. அப்படியே வந்தோம்னா அங்கே போயிட்டு இறங்கி அப்படி அங்கிட்டு ட்ராவல் பண்ணலாம். Yeah yeah this is a city of Luzern. ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தூவி தான் உங்களை வந்து welcome பண்ணேன். Please welcome to join us in Luzern. Railway ஸ்டேஷனோட முன் பகுதி. அப்படியே வந்தோம்னா இங்கே வந்து கீழே அண்டர் கிரவுண்டுக்கு போகிற வழியும் இருக்குது. அதே நேரத்தில் இங்கே பாருங்க, இந்த முன்னுக்கு போட்டிருக்காங்க welcome in லுசர்ன் அப்படின்னு சொல்லி. So nice. Okay, தொடங்கின அதே இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால் அமௌண்ட்டை கூடயே கொடுத்துட்டேன். அம்மா ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சுருக்கா. ஸோ அமௌண்ட்டை கூடயே கொடுத்துட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்படியே கூடயே வாங்கிட்டு வர மறந்துட்டேன்னு. பாருங்கள், மழை இடி முழக்க மின்னல் மழை. நான் அழிஞ்சா பரவாயில்ல, வாங்கின ப்ரெட்டும் ட்ரெஸ்ஸும் நனையக்கூடாது. நான் நனைஞ்சாலும் பரவாயில்ல, ட்ரெஸ்ஸு நனைஞ்சாலும் பரவாயில்ல, வாங்கின ப்ரெட்டு நனையக்கூடாது. Car parking area parking. மழையை பார்த்தீங்களா? சரியான இடி முழக்கம் பாருங்களே. இந்த குட்டி விலக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். மீண்டும் இன்னும் ஒரு சூப்பரான காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுவிஸ் நாட்டிலிருந்து யாஷோடியானா. நன்றி, வணக்கம் மக்களே, பாய். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் டச் பண்ணுங்க.
தின்னுடா தின்னு, நல்லா தின்னு, தின்னுட்டு என்னைய கொண்டு நான் ஓடு. கையாளா அடே, நான் தானே சாப்பாடு வைக்கிறேன்னா உனக்கு. போறியா? ஐயோ சாப்பிட்டு போடா.
மீன் சம்பளம் அதில் ஒரு அண்ணன் வைக்கணும்.
என்ன?